அல் ஜசீரா இன்றைக்கு காசாவில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகளில் யுத்தத்திற்கு முன்பதாக சேவையாற்றிய சில மருத்துவர்களை பேட்டி கண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அவர்கள் தற்போதும் கமால் அத்வான் மருத்துவமனை உள்ளிட்ட பல மருத்துவமனைகளோடு தொடர்பில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். டாக்டர் ஜேம்ஸ் ஸ்மித் என்கிறவர் யூகேயில இருந்து இன்றைக்கு அல் ஜசீராவுக்கு ஒரு பேட்டி வழங்கியிருந்தார். அந்த பேட்டியிலே அவர் சொல்லியிருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா, தற்போதைய நிலையில வடக்கு காசா, நார்த் காசாவில் இருக்கக்கூடிய கமால் அத்வான் மருத்துவமனையில குழந்தைகளை வைப்பதற்கான இன்குபேட்டர்கள் மொத்தமாக அளிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இன்குபேட்டர்களை வைக்கப்படக்கூடிய அளவுக்கு 90 முதல் 100க்கும் மேற்பட்ட குழந்தைகளும் நோயாளிகளும் காசாவினுடைய வடக்கு காசாவின் கமால் அத்வான் மருத்துவமனையில் இருக்கிறார்கள். அவர்களுடைய கதி என்னவாகும் என்று கேள்வி எழுப்புகிறார் ஜேம்ஸ் ஸ்மித் என்கிற யூகேயை சேர்ந்த மருத்துவர். இவர் ஏற்கனவே கமால் அத்வான் மருத்துவமனையில் பணியாற்றிய மருத்துவராகவும் இருக்கிறார். அதே நேரத்தில் அவர் தொடர்ந்து பேசும்போது என்ன சொல்றாருன்னா, 400க்கு மேற்பட்ட பொதுமக்களும் 150க்கு மேற்பட்ட சுகாதார பணியாளர்களும் கமால் அத்வான் மருத்துவமனையில் தற்போதைய நிலையில் இருக்கிறார்கள். இவர்கள் அத்தனை பேரும் உயிரை கையில் பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் கமால் அத்வான் மருத்துவமனையின் மீது பயங்கரவாத தாக்குதல்களை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறது. சுற்றியுள்ள பகுதிகள் நம்ப முடியாத அளவுக்கு ஆபத்தான பகுதிகளாக இருக்கிறது. எனவே உடனடியாக காசாவில் யுத்த நிறுத்தம் வேண்டும் என்கிற கோரிக்கையை இன்றைக்கு டாக்டர் ஜேம்ஸ் ஸ்மித் அவர்கள் அல் ஜசீராவினுடைய பேட்டியில் சொல்லக்கூடிய செய்திகள் வெளியாகி இருப்பது மட்டுமல்லாமல், கடந்த 24 மணி நேரத்தில் மருத்துவமனையினுடைய பிரசவ வார்டு பகுதிகளில் தொடர்ந்தும் குண்டுவெடிப்பு சத்தங்களும் துப்பாக்கிச்சூடு சத்தங்களும் கேட்டுக்கொண்டே இருக்கின்றன என்கிற செய்திகளை அங்கிருக்கக்கூடிய அல் ஜசீராவினுடைய ஊடகவியலாளர்கள் சொல்லக்கூடியதை நாம் பார்க்க முடியும். பிரசவ வார்டுகளுக்குள்ளே தாக்குதல் நடத்தப்படுகிற அளவுக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய நிலைமை மாறி இருக்கிறது. கொடூரத்திலும் உச்சகட்ட கொடூரத்தில் அவர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நாம் பார்க்க முடிகிற அதே நேரம் மருத்துவமனை மீதான இஸ்ரேலுடைய தாக்குதல்கள் அப்பட்டமான யுத்த நிறுத்த விதிமீறல் என்கிறார் டாக்டர் ஜேம்ஸ் ஸ்மித் அவர்கள். இப்படி பல மருத்துவர்களும் குரல் கொடுக்கிறார்கள், பல சர்வதேச தலைவர்கள் குரல் கொடுக்கிறார்கள். ஆனால் அங்கு நடப்பது ஒன்றுமில்லை என்கிற அளவுக்கு தொடர்ந்து மருத்துவமனைகளை அழித்துக் கொண்டிருக்கிறது, பள்ளி வாயில்களை அழித்துக் கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம். பாடசாலைகளையும் ஒட்டுமொத்தமாக கல்லூரிகள் அனைத்தையுமே அழித்து முடித்திருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் என்பதை நாம் இந்த இடத்திலே கவனிக்கிற அதே நேரம் இன்றைக்கு வடக்கு காசாவில் இருக்கக்கூடிய அல் அவுதா மருத்துவமனையின் மீதும் தற்போது அவர்கள் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கமால் அத்வான் மருத்துவமனை தாண்டி அல் அவுதா மருத்துவமனையின் மீதும் தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது. ஆல்ரெடி கமால் அத்வான் மருத்துவமனை 12 தடவைகளுக்கு மேலாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினால் தாக்குதலுக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு மீண்டும் தாக்குதலுக்குள்ளாக்கப்படுகிறது. அதே போன்றுதான் அல் அவுதா மருத்துவமனையின் மீதும் இன்றைக்கு தாக்குதல்கள் நடத்தப்பட்ட வண்ணம் இருக்கிறது என்கிறது அல் ஜசீராவினுடைய தொலைக்காட்சி சேவை. இந்த நிலையில இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு வீடியோவை நாம் பார்க்க முடியும். இந்த வீடியோவில் வடக்கு காசாவினுடைய காட்சிகள் தான் காட்டப்படுகிறது. இங்க நீங்க பார்க்கலாம், திட்டு திட்டு மாதிரி இருக்கிறது என்னன்னு சொல்லி நீங்க பார்க்கலாம். ஒரு வறண்ட பாலைவனத்தை போன்று தோற்றமளிக்கக்கூடிய இந்த காட்சிகள் நார்த் காசா ஜபாலியாவினுடைய பகுதிகள் தான் இந்த காட்சிகள். சுமார் 4000க்கு மேற்பட்ட கட்டிடங்களை மொத்தமாக அழித்து முடித்திருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம். அதனுடைய ஒரு ட்ரோன் ஷாட் வீடியோவை தான் நீங்க பார்க்குறீங்க. இதெல்லாம் ஒரு வீடுகளாக இருந்த இடங்களா என்று நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு இதனுடைய அழிவுகள் இருப்பதை நீங்க பார்க்க முடியும். இந்த காட்சிகளை பார்க்கும்போதே பயங்கரமான தோற்றத்தை உண்டாக்கும். ஒரு கட்டிடம் கூட இங்கே மீதி கிடையாது என்கிற அளவுக்கு அனைத்து கட்டிடங்களும் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சியை தான் இங்க நாங்க பார்க்கிறோம். இந்த காட்சியில எந்த இடத்திலேயாவது ஒரு இடைவெளி இருக்கிறதாங்கிறத நீங்க பாருங்க. ஒரு இடம் விடாம அத்தனை இடங்களையுமே அவர்கள் அழித்து முடித்திருக்கிறார்கள். இதுதான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய ஆக்கிரமிப்பின் உச்சகட்டம் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது வடக்கு காசாவினுடைய காட்சிகள் மாத்திரம்தான். இதுவல்லாமல் பல பகுதிகளும் காசாவினுடைய இப்படியான நிலைகளை தான் அடைந்திருக்கிறது. எந்த இடங்களும் சேஃப்டி ஜோன் என்று சொல்லப்படுகிற அளவுக்கு கிடையாது என்பதையும் நாம் புரிந்து கொள்வதற்கு ஒரு மிக அண்மைய சாட்சியாக இந்த காட்சிகள் அமைந்திருப்பதையும் நாம் அவதானிக்க முடியும். இப்படியான நிலையில என்ன செய்கின்றன காசாவிலே இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை போராட்ட அமைப்புகள் என்கிற கேள்வி மிக முக்கியமானது. இன்றைக்கும் பல தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு எதிராக பாலஸ்தீன விடுதலை போராளிகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நமக்கு தெரியும், பாலஸ்தீன விடுதலை போராளிகளுக்கு உதவியாக இருந்த ஹெஸ்புல்லாக்கள் தற்போது சமாதான உடன்படிக்கையின் கீழ் ஆயுதங்களை அமைதிப்படுத்தி இருக்கிறார்கள். அவர்களுக்கு துணையாக தற்போது மிக முக்கியமாக யமனில் இருக்கக்கூடிய ஹூதிகள் தான் களமிறங்கி அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக கடந்த 3-4 நாட்களாக நாங்கள் நேரடியாக யுத்தத்தில் களமிறங்குகிறோம் என்று யமன்ல 2020 கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்து இஸ்ரேல் மீது பல தாக்குதல்களை நடத்துகிறார்கள். அப்படியான நிலையில தான் காசாவுக்குள் இருந்து போராடக்கூடிய பாலஸ்தீன விடுதலை போராட்ட அமைப்பினர் இன்றைக்கும் பல தாக்குதல்களை நடத்துகிறார்கள். குறிப்பாக அவர்களுடைய ராக்கெட் படைப்பிரிவு இன்றைக்கு ஏகப்பட்ட ஏவுகணை தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய நிலைகள் மீது நடத்தி இருக்கின்றது. இன்றைக்கு அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோ அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்தில் நீங்கள் பார்க்க முடியும். அந்த வீடியோவினுடைய காட்சிகளை தான் பார்க்கிறீங்க. அவர்கள் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தின் மீது 10 கிலோமீட்டர் தாண்டி சென்று தாக்குதல் நடத்தக்கூடிய இந்த வகையான ராக்கெட் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். அந்த தாக்குதல்களுடைய காட்சிகளையும் வெளியிட்டிருக்கிறார்கள். நெட்சாரிம் காரிடோர் பகுதிகள், அதே போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினர் இருக்கக்கூடிய பல பகுதிகளில் அவர்கள் தாக்குதல்களை நடத்தி இருப்பது மட்டுமல்லாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய 12 பேரை கொண்ட ஜியோனிச காலாட்படை பிரிவை பதுங்கியிருந்து நடத்திய தாக்குதலினூடாக மொத்தமாக இன்றைக்கு அழித்திருக்கிறார்கள் என்கிற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. ஒரு விஷயத்தை நீங்க கவனிச்சுக்கிறோம் என்னன்னா, இந்த யுத்தத்தை பொறுத்தவரையில இஸ்ரேல் தொடர்ந்து அவர்களுடைய அழிவின் எண்ணிக்கைகளை மறைக்கிறது என்கிற குற்றச்சாட்டுக்களை நேற்றைய தினம் ஹாரெட்ஸ் பத்திரிகையை முன்வைத்திருந்தார்கள். ஆயிரக்கணக்கான இஸ்ரேலிய படைப்பிரிவை சேர்ந்தவர்கள் செத்து மடிந்திருக்கிறார்கள். ஆனால் அவங்க இதுவரைக்கும் எங்களில் 8000 பேர், 500 பேர், 600 பேர் என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை சேர்ந்தவர்கள் ஆயிரக்கணக்கிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் அவர்களுடைய எந்த பாடிகளையும் எந்த ஜனாசாக்களையும் காட்சிப்படுத்தாமல் கேள்விக்குறியோடு நிற்பதையும் நீங்கள் கவனிக்க முடியும். அப்படி என்றால் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் தொடர்பாக அவர்கள் சொல்வதும் பொய், அவர்களுடைய ராணுவத்தில் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இழப்புகள் தொடர்பாக சொல்வதும் பொய். இன்றைக்கு 12 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஒரே பெட்டாலியனை சேர்ந்தவர்கள். ஆனால் இந்த நிமிடம் வரைக்கும் இஸ்ரேல் அப்படி ஒரு சம்பவம் நடந்ததாக கூட ஒப்புக்கொள்ளவில்லை. ஆனால் தொடர்ந்து பாலஸ்தீன விடுதலை போராளிகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தை அழித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அதிலேயும் இஸ்ரேலுடைய படைப்பிரிவை பொறுத்தவரையில நம்ம எல்லாம் அறிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் தான், உலகத்திலேயே எங்களை விட்டா அப்படி ஒரு ராணுவம் கிடையாதும்பாங்க. அவர்களுடைய ராணுவ சீருடைகளை நீங்க பார்த்தீங்கன்னா முழுமையாக புல்லட் ப்ரூஃபோட தான் களமிறங்கி வருவாங்க. அவர்களை கொல்லுவது என்பது ஒரு யுத்தத்தில் மிகப்பெரிய சவாலான ஒன்றாக இருக்கும். ஏன்னா அவர்கள் மேலே ஸ்னைப்பர் அட்டாக் பண்ணினா கூட இந்த முகத்தினுடைய இந்த பகுதிகள் மீது மட்டும்தான் பண்ண முடியும். மற்ற இடங்கள் எல்லாத்தையுமே அவங்க கவர் பண்ணிக்கிட்டு தான் வருவாங்க, அல்லது அந்த அவர்களுடைய மெர்காவா டேங்குக்குள்ள தான் வருவாங்க. இப்படி வருகிற நேரத்தில் அவர்கள் மீதான தாக்குதலை நடத்தி அவர்களை அழிப்பது என்பது மிக சிரமமான காரியமாக இருந்தும் ஒவ்வொரு நாளும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை சேர்ந்தவர்கள் அவர்களில் பல பேரை கொன்றொழிக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த இடத்திலே யார் தொடர்ந்து வெல்கிறார்கள், யார் தொடர்ந்து தோல்வியை சந்திக்கிறார்கள் என்பதையும் நாம் கவனிக்க வேண்டுமா இல்லையா? அந்த அடிப்படையில் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கும் 12 பேர் கொண்ட ஒரு காலாட்படை பிரிவை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் அழித்திருப்பது மட்டுமல்லாமல் முன்னர் நாம் காட்டியதை போல அவர்கள் மீது ஏவுகணை தாக்குதல்களையும் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் பைத் ஹனூன் பகுதிகளுடைய மேற்கு பகுதி அல் இஸ்பா என்கிற பகுதிகளில் பதுங்கி இருந்து நடத்திய தாக்குதல்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தை சேர்ந்தவர்களை நாங்கள் கொன்றொழித்திருக்கிறோம் என்கிற செய்திகளையும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் அறிவித்திருக்கிற அதே நேரம் அதில் எத்தனை பேர் என்பதை அவர்கள் குறிப்பிடவில்லை என்பதையும் நாம் கவனிக்க வேண்டும். இப்படி தொடர்ந்து அவர்கள் ஒவ்வொரு நாளும் 7 பேர் 12 பேர் என்கிற தாக்குதல்களில் கொல்லப்பட்டுக் கொண்டே இருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம். அல் ஜசீராவினுடைய வீடியோ, பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோவில் அல் ஜசீராவில் நீங்க அரபு பக்கத்தில் போய் பார்க்க முடியும். அந்த கொல்லப்பட்டவர்களுடைய உடல்களை எடுத்துக்கொண்டு செல்லுகிற ஹெலிகாப்டர்களுடைய காட்சிகள் வரைக்கும் பாலஸ்தீன விடுதலை போராளிகள் வெளியிட்டிருப்பதை நாம் அவதானிக்க முடிகிறது. இப்படி தொடர்ந்தும் பாலஸ்தீன விடுதலை போராளிகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு எதிராக தாக்குதல்கள் நடத்தி வருகிற அதே நேரம் வெஸ்ட் பேங்க் மேற்கு கரை பகுதிகளில் தொடர்ந்தும் பாலஸ்தீன விடுதலை போராளிகளுக்கு எதிராக அங்கிருக்கக்கூடிய ஃபத்தாஹ் அமைப்பை சேர்ந்தவர்கள் தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள். நம்ம ஏற்கனவே ஒரு 3-4 நாட்களாக சொல்லி வர்றோம், சகோதர தாக்குதல்கள், சகோதர சண்டை என்கிற வார்த்தையை பயன்படுத்துவதை கூட நாம் தவிர்க்க வேண்டிய நிலை இருக்கிறது. ஏன்னா இது முனாஃபிக்கீன்களுக்கும் போராளிகளுக்கும் இடையிலான சண்டை என்றுதான் வகைப்படுத்த வேண்டும். ஏன்னா ஒரு மாபெரும் ஒரு யுத்தம் நடைபெற்று வருகிறது. இஸ்ரேலை உயிரை பணயம் வைத்து எதிர்கொண்டு வருகிறார்கள். இஸ்ரேலிய ராணுவத்திற்கு எதிரான தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள். அவர்களோடு சண்டை பிடிக்கக்கூடியவர்களை முதுகு பக்கமாக வந்து ஒரு சாரார் கொல்வதற்கு தயாராகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் முனாஃபிகீன்களை தவிர யாராக இருக்க முடியும்? நயவஞ்சகர்களை தவிர யாராக இருக்க முடியும்? ஃபத்தாஹ் அமைப்பை சேர்ந்தவர்கள் இன்றைக்கும் தூபாஸ் பகுதிகளிலையும், இதுவரைக்கும் ஜெனின்ல மட்டும்தான் இந்த தாக்குதல்களை நடத்திக்கிட்டு இருந்தாங்க, தற்போது தூபாஸ் பகுதிகளிலும் இதே தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள். இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பை சேர்ந்தவர்கள் ஒரு எச்சரிக்கையை கடுமையாக விடுத்திருக்கிறார்கள். நாங்கள் இஸ்ரேலோடு தான் சண்டை பிடிக்க விரும்புகிறோம், உங்களோடு சகோதர சண்டை பிடிப்பதற்கு நாங்கள் விரும்பவில்லை. எனவே மீண்டும் மீண்டும் எங்களை சண்டைக்குள் இழுக்காதீர்கள், இழுத்தால் நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு எதிராக திரும்பி நிற்போம் என்கிற எச்சரிக்கையையும் விடுத்திருக்கிற அதே நேரம் அல் ஜசீராவும் இன்றைக்கு ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. அது என்ன கண்டன அறிக்கை என்று சொன்னால், அங்கு நடைபெறுகிற செய்திகளை துல்லியமாக தரக்கூடிய வேலையை அல் ஜசீரா செய்து வருகிறது என்பது நமக்கு தெரியும். காசாவுக்குள்ளேயே துல்லியமாக தரக்கூடியவர்கள் வெஸ்ட் பேங்க்லையும் துல்லியமாக தந்து கொண்டிருக்கிறார்கள். தூபாஸாக இருக்கலாம், ஜெனினாக இருக்கலாம், அந்த பகுதிகளில் இந்த ஃபத்தாஹ் அமைப்பை சேர்ந்தவர்கள் பாலஸ்தீன விடுதலை போராளிகளுக்கு எதிராக நடத்துகிற தாக்குதல்களை அதையும் அவங்க உடனடியாக அப்டேட்டாக நியூஸாக தந்து கொண்டே இருக்கிறார்கள். இதற்கு எதிராக இன்றைக்கு ஃபத்தாஹ் அமைப்பை சேர்ந்தவர்கள் அல் ஜசீரா எங்களுக்கு எதிராக செயல்படுகிறது என்ற குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். நமக்கெல்லாம் தெரியும், இதைத்தான் தொடர்ந்து இஸ்ரேல்காரனும் முன்வச்சு வர்றான், யூதனும் இதைத்தான் சொல்லி வர்றான், எங்களுக்கு எதிராக அல் ஜசீரா செயல்படுகிறது என்று எப்படி யூதர்கள் சொல்லி வருகிறார்களோ அதே போன்று இன்றைக்கு ஃபத்தாஹ் அங்கிருக்கக்கூடிய மஹமூத் அப்பாஸினுடைய குரூப் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, எங்களுக்கு எதிராக அல் ஜசீரா செயல்படுகிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். அல் ஜசீரா விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் நடப்பதை நடப்பதை போன்றே சொல்லிக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக ஜெனின் பகுதிகளிலையும் தூபாஸ்லையும் நடக்கக்கூடிய சம்பவங்களுக்கு நேரடியாக அங்கிருந்து என்ன நடக்கிறது என்பதை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தளபதிகளிடத்தில் கேட்டு நாங்கள் செய்தியாக்குகிற அதே நேரம் உங்களுடைய ஆட்களிடமும் கேட்டு செய்தியாக்கி கொண்டிருக்கிறோம். இரண்டு தரப்பினுடைய செய்திகளையும் எந்த கலப்படமும் இல்லாமல் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். எனவே எங்கள் மீது குற்றம் சாட்டுவதை நிறுத்திவிட்டு பாலஸ்தீன மக்களுக்காக வந்து நில்லுங்கள் என்கிற ஒரு உபதேசத்தையும் இன்றைக்கு அல் ஜசீரா வெளியிட்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். எனவே ஏன்னா அல் ஜசீராவை எதுக்கு எதிராக போராடிக்கிட்டு இருக்கிறாங்க? இந்த யூதர்கள் இஸ்ரேலியர்கள் செய்கிற அநியாயத்துக்கு எதிராக போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கே இஸ்ரேல் பல தடைகளை விதித்துக் கொண்டிருக்கும் போது இங்க இருக்கிற வந்து முதுகுல குத்தினா தாங்க முடியுமா? அந்த மாதிரியான ஒரு காரியத்தை இன்றைக்கும் அவர்கள் செய்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த நிலையில இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ஊடக பேச்சாளர் அபு ஒபைதா ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில் அவர் என்ன சொல்றாருன்னா, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் தன்னுடைய கௌரவத்தை பாதுகாப்பதற்காக காசா பகுதிகளில் அவர்களுடைய உண்மையான இழப்புகளை மறைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறார். குறிப்பாக வடக்கு காசா பகுதிகளில் எங்களுடைய போராளிகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு எதிராக சிம்ம சொப்பனமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தினம்தோறும் தாக்குதல்களை அதிகரித்துக் கொண்டே இருக்கிறார்கள். எங்களிடமிருந்து அடி வாங்குவது மட்டுமல்லாமல் வாங்குகிற அடிகளை மறைத்து கௌரவத்தை பாதுகாக்க நினைக்கிறீர்கள். ஆனால் ஒருபோதும் உங்களால் அது முடியாது. உங்களுடைய பணைய கைதிகள் எங்களிடத்தில் இருக்கிறார்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் எங்களுடைய நாட்டுக்காக உங்களுக்கு எதிராக தொடர்ந்து தாக்குதல் நடத்துவோம். எங்களுடைய தாக்குதல்களால் நீங்கள் கொல்லப்படுவது நிச்சயம். தினம்தோறும் உங்களில் குறைந்தது 35 தொடக்கம் 50க்குட்பட்டவர்கள் அழிக்கப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் அபு உபைதா வெளியிட்டிருப்பதை நாம் இன்றைக்கு பார்க்க முடிகிறது. இதை நேற்று ஹாரெட்ஸ் பத்திரிகையும் சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கு அபு உபைதா சொல்றாரு. அபு உபைதா சொல்றதை ஓரமாவே வச்சுக்கிடுவோமே, ஹாரெட்ஸ் பத்திரிகையே சொல்றானே, இவன் எல்லாத்தையும் மறைச்சுக்கிட்டு இருக்கிறான், ரொம்ப அடி வாங்கிக்கிட்டு இருக்கிறான். அடி வாங்குறதை மறைச்சுக்கிட்டு ஏதோ பாலஸ்தீன விடுதலை போராளிகள் அழிக்கப்படுவதை போன்று காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். காலாகாலமாக இதைத்தான் சர்வதேசம் முழுவதுமே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் செய்து கொண்டிருந்தது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி தற்போது நாங்கள் யார் என்பதை உலகத்திற்கு காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை சேர்ந்தவர்கள். இந்த நிலையில யார் உண்மையிலேயே வெற்றியை நோக்கி நகருகிறார்கள் என்பதற்கு இன்றைக்கும் ஒரு சான்று வெளிப்பட்டிருக்கிறது. அது என்ன சான்று என்று சொன்னால், பாலஸ்தீன விடுதலை அமைப்பினருடைய தாக்குதல்கள் தொடர்ந்து நடைபெற்று வருவதால் இன்றைக்கு இஸ்ரேலுடைய பாராளுமன்றம் நெசட்டில் ஒரு தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. மீண்டும் அடுத்த ஆண்டு டிசம்பர் மாதம் வரைக்கும் இஸ்ரேலுக்குள்ளே அவசர கால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. எமர்ஜென்சியை பிரகடனப்படுத்தி இருக்கிறாங்க. ஒவ்வொரு நாட்டில் ஒவ்வொரு விதமான பேர். நம்ம நாட்டிலெல்லாம் என்ன செய்வாங்கன்னா ஊரடங்கு சட்டம் அல்லது எமர்ஜென்சி என்கிற வார்த்தைகள் பயன்படுத்துவார்கள். இதே போன்று இந்தியாவில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 144 பாஸ் பண்ணுவாங்க. இந்தியா தமிழ்நாட்டில எல்லாம் ஏதாவது ஒரு கலவரமான சூழல் இருந்தா 144 என்கிற ஒரு சட்ட விதியை பாஸ் பண்ணிடுவாங்க. அந்த நேரத்தில் யாரும் வெளியில போக முடியாது, அனுமதி இல்லாமல் எதையும் செய்ய முடியாது என்கிற நிலை இருக்கும். அதே மாதிரி தான் இஸ்ரேல் இன்றைக்கு என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, எதிர்வருகிற 2025 டிசம்பர் மாதம் வரைக்கும் நாட்டுக்குள்ள எமர்ஜென்சியை பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. எமர்ஜென்சி நேரத்தில் எந்த நாட்டிலும் இந்த இந்த மாதிரி தான் செயல்படணும் என்கிற விதிமுறைகள் இருக்கிறது. அந்த விதிமுறைகளை தான் இஸ்ரேலுக்குள் கடைபிடிக்க வேண்டும். அந்த அடிப்படையில் சமூக வலைதளங்களுக்கு கட்டுப்பாடு இருக்கிறது. அல் ஜசீராவுக்கே தடை விதித்திருக்கிறார்கள். இஸ்ரேலி ஹயோம் உள்ளிட்ட பல நெட்வொர்க்குகளுக்கு அவர்கள் விதிமுறைகளை விதித்திருக்கிறார்கள். ஹேரட்ஸுக்கு தடை விதித்திருக்கிறார்கள். இப்படி பல கட்டுப்பாடுகளோடு உண்மையை தடுப்பதற்கு எப்படியெல்லாம் பாடுபட வேண்டி இருக்கிறது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். உண்மையிலேயே இஸ்ரேல் தான் ஜெயித்துக் கொண்டிருக்கிறது என்றால் எதற்கு 2025 டிசம்பர் வரைக்கும் அவங்க எமர்ஜென்சியை பாஸ் பண்ணணும்? எதுக்கு இந்த மாதிரி ஒரு காரியத்தை செய்யணும்? செய்யவே தேவையில்லையே. எங்க நாடு ரொம்ப சேஃப்டியா இருக்குது, நாங்கெல்லாம் எப்படி தெரியுமா அவங்களெல்லாம் அழிச்சு முடிச்சிட்டோம், அழிச்சு மொத்தமாக அழிச்சிட்டோம் அப்படின்ட்டு இருக்க வேண்டியதானே. அப்படி இருக்காம 2025 டிசம்பர் வரைக்கும் எமர்ஜென்சியை பாஸ் பண்றாங்கன்னா தங்களுடைய நாடு பாதுகாப்பாக இல்லை.
எனி டைம் நாட்டுக்குள்ள எதுவும் நடக்கலாம், எனி டைம் யாரும் கொல்லப்படலாம், எந்த நேரத்திலும் பாலஸ்தீன விடுதலை போராளிகள் தாக்குதல்களை நடத்தலாம் என்கிற அச்சத்திலேயே பயந்து பயந்து வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை இன்றைக்கும் நாம் புரிய முடிகிற அதே நேரத்தில் இன்றைக்கு காசாவுக்குள் நுழைந்த மற்றொரு உதவி தொடரணி மீது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் தாக்குதல் நடத்தியிருப்பதாக ஐநா குற்றம் சாட்டியிருப்பது மட்டுமல்லாமல் அந்த உணவுகளை WFP world food programme என்கிற அமைப்பு தான் உள்ளே கொண்டு வந்தது. கொண்டு வந்ததில் குறைந்தது 23 லாரிகளை திருடி இருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இங்க நீங்க பார்க்கலாம், அவர்களுக்கான உணவுகள் கொண்டு வருகிற கோதுமை மா கொண்டு வருகிற ஒரு லாரியை தான் நீங்க பார்க்குறீங்க. இந்த மாதிரி வந்த 23 லாரிகளை அவர்கள் திருடி இருக்கிறார்கள். 32 லாரிகள் உள்ளே நுழைந்திருக்கிறது ரஃபா பகுதிகளில். அவற்றை நாங்கள் சேஃப்டியாக கொண்டு வந்துட்டோம். ஆனால் 23 லாரிகளை திட்டமிட்டு களவெடுத்துட்டாங்க, திருடிட்டாங்க. காசா மக்களுக்கு கொன்று குவிப்பது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு கிடைக்கிற உணவுகளை கூட திருடி தின்கிற ஈனத்தனமான வேலையை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் செய்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் நமக்கெல்லாம் தெரியும், யமன்ல இருக்கக்கூடிய ஹூதி போராளிகளும் தொடர்ந்து பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு எதிராக தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள். கடந்த வியாழக்கிழமை ஏவுகணை தாக்குதல்களை நடத்தினார்கள், சனிக்கிழமை ஏவுகணை தாக்குதல்களை நடத்தினார்கள், இன்றைக்கும் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். இன்றைக்கு நடத்திய தாக்குதல்ல ஒரு காமெடி என்னன்னு கேட்டா, வந்த ராக்கெட்டை நாங்க வானத்தில் வச்சு தடுத்துட்டோம், எங்களுடைய தடுக்கக்கூடிய அயன்டோம் சிஸ்டமேட்டிக்ல உடனடியாக ஏவுகணைகள் ரிப்பீட் போய் தடுத்து நிறுத்திருச்சு என்கிற செய்திகளை இஸ்ரேல் வெளியிட்டிருக்கிறது. ஆனால் நாடு முழுவதும் சைரன் எழுப்பப்பட்டது, ஆபத்து என்கிற சைரன் ஒலி எழுப்பப்பட்டது. ஆனால் கடைசிக்கு இன்னைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, 20 பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா கூட்ட நெரிசல்ல சிக்கிட்டாங்களாம். யமன்ல இருந்து தாக்குதல் நடத்துறாங்க, ஓடி போய் ஒளிங்கன்னு நாங்க சொன்னோம், சைரன் ஒலி, அதுல கூட்ட நெரிசல்ல 20 பேர் படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறாங்களே தவிர அந்த 1 மில்லியன் சம்பந்தமாக பேசவே மாட்டேங்கிறாங்க. ஏற்கனவே டெல் அவிவ்ல இருந்து 1 மில்லியன் பேர் எங்களை விட்டா போதும் யா என்று கிளம்பி போயிட்டாங்க. அதை பத்தி பேசவே இல்லை, எந்த ஊடகத்துக்கும் வாய் திறக்க விடாம பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கும் யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகளுடைய படைப்பிரிவு டெல் அவிவ் நோக்கி தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள், தொடர்ந்தும் நடத்துவோம் என்கிற எச்சரிக்கையும் சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய இஸ்ரேலி கேட்ஸ் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் ஹூதிகளுடைய தளபதிகளை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்துவோம் என்று சொல்லியிருந்தார். ஹூதிகளுடைய தளபதிகளை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்துவோம் என்று சொன்னதற்கு பிறகு ஹூதிகளுடைய தளபதி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கிறார்னா, உங்களால் முடிஞ்சதை பண்ணிக்கிறீங்க, எங்களில் எத்தனை பேர் கொல்லப்பட்டாலும் காசாவில் யுத்தத்திற்கு முடிவு வருகிற வரைக்கும் உங்கள் மீதான தாக்குதல்கள் தொடரும், தொடர்ந்தும் நாங்கள் உங்கள் மீது ஏவுகணை தாக்குதல்களை நடத்துவோம், செங்கடலில் வரக்கூடிய கப்பல்கள் மீதும் தாக்குதல்களை நடத்துவோம் என்கிற எச்சரிக்கையை யமனில் இருக்கக்கூடிய ஹூதிகளுடைய படைப்பிரிவினுடைய தளபதி வெளிப்படையாகவே அறிவித்திருக்கக்கூடிய செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது.